கைதட்டி காசு கேட்பதாகட்டும், கடையில வந்து மிரட்டி காசு கேட்பதாகட்டும், பாலியல் தொழிலில் வந்து இது பண்றதாகட்டும், இது ஏன் அப்படி இது இருக்குங்க? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா,
சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அச்சப்படுத்துற மாதிரி இருக்குங்கக்கா.
ம், ம்.
அதாவது ஏதாவது பேசிடுவாங்களோ, ஏதாவது வார்த்தையை சொல்லிடுவாங்களோ, நம்ம கிட்ட இப்ப இல்லையே, கொடுக்கறதுக்கு இல்லையே, என்ன என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு அச்சப்படுற மாதிரி.
ம்.
இது நான் ஏன்னா இயல்பா நானே அதை அனுபவிச்சிருக்கேன்.
ம். ஒரு புரிதல் முதல்ல அவங்ககிட்ட இருந்து வரணும். அந்த புரிதல் இல்லாத வரைக்கும், அவங்கள பொறுத்த வரைக்கும் பணம் மட்டுமே தான் பிரதானமா நினச்சிக்கிட்டு, பிரபஞ்சம் வந்து எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பையும் தர்றதில்ல.
சரிங்க சரிங்கக்கா.
எனக்கு ஒரு வாய்ப்ப நல்கியது. நான் கடந்து வந்த பாதையில சந்திக்காத நெருக்கடியும் பிரச்சனையும் இல்ல.
சரிங்க. இல்லை.
அதனால தான் அண்ணனோட பயணிக்கும்போது, இந்த கட்சி சார்ந்து நம்ம பண்ணும்போதும், எனக்கு ஒரு பெரிய ஒரு பயமாவோ, மற்றதாவோ இல்லாத இல்லாம ஆயிடுச்சு.
சரிங்கக்கா. பயமாவோ ஏதாவது இல்லை. ஏன்னா ஏற்கனவே நிறைய அடக்குமுறையை பார்த்தாச்சு.
ஏன்னா ஆண்களும், பெண்களும் அவ்வளோ பெரிய எனக்கு தொடர்ச்சியா இப்ப இந்த நிமிடம் வரைக்கும் இருக்குது.
சரிங்கக்கா.
ஆனா கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துட்டதுனால, எனக்கு இப்போ எந்த ஒரு பெரிய இதுவும் இல்ல.
சரிங்கக்கா. இல்லை,
நான் இயல்பா எளிதா கையாளுறேன்.
பரவாயில்ல பரவாயில்லைங்கக்கா.
ஆனா ஆரம்பத்தில ஐயோ! அது சொல்லவே எனக்கு முடியல. அவ்வளோ பெரிய நெருக்கடியெல்லாம் இருந்தது.
ஆனால் இப்போ ஒட்டுமொத்த கட்சியும் உங்கள் பின்னாடி உங்க கூட நிற்கிது இல்லைக்கா, அதனால இனி எதுவும் பண்ண முடியாது.
<laughs> இப்ப நிக்குது. ஆமா. அதனால எல்லாரையும் போல அதனால தான் இத சொல்லலாம்னு நெனச்சேன் நானு. அ இல்ல சொல்லிட்டேன்.
சரிங்க
இருந்தாலும் வந்து கட்சிய விட்டு வெளியில போக போனவங்க, இந்த பத அற்ப பதவிக்காக வெளியில போறவங்க, எப்படி வந்து நேசிப்பு குடும்பத்து மேல தான் உண்மையா வைக்க முடியும்?
சரிங்கக்கா. பதவி நிற்க முடியாது.
நான் ஒதுங்கி இருந்தேன் அவ்வளோதான். நான் கட்சிய விட்டு விலகவெல்லாம் இல்ல. எந்த இடத்துலயும் விலகவெல்லாம் இல்ல.
உண்மைதான் உண்மைதான்.
விலகல் கடிதம்லாம் நான் எதுவுமே தரல.
தரல,
உள்ளரசியல் இருந்தது, பிரச்சனை இருந்தது, வேண்டாம் நமக்கு. அவங்க இருக்கட்டும்னு வந்தேன். அப்படி என்னை எதிர்த்து அரசியல் செஞ்சவங்க இருந்து கட்சியை வளர்த்துருந்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல. இன்னைக்கு அவங்க
அவங்களும் போய் அதிமுகவுல வந்து இணைஞ்சிட்டாங்க.
ஆமாம்.
அதுதான் பிரச்சனை.
சரிங்கக்கா. சரி போகலாம் அக்கா.
சரி.
இப்போ நான் கேட்கணும்னு நினச்சேங்க்கா, திருநங்கைகள் வந்து இப்போ கல்வி, வேலை வாய்ப்பு இதில் வந்து முன்னாடி முன்னாடி இருந்ததுக்கு இப்போ வந்து எவ்வளவோ பரவாயில்லாம மேலே ஏறி வர்றாங்க.
ஆமா.
ஆனாலும் கூட இப்போவும் வந்து இந்த தொடர் வண்டியில வந்து கைதட்டி காசு கேட்பதாகட்டும், கடையில வந்து மிரட்டி காசு கேட்பதாகட்டும், பாலியல் தொழிலில் வந்து இது பண்றதாகட்டும், இது ஏன் அப்படி இப்படி இருக்குங்க? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அம் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நிறைய சவால்கள் இருக்குது.
சரிங்கக்கா.
இப்போ ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டா, முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐயாயிரம் ஏழாயிரத்துல கூட வந்து அவங்க என்ன பண்ணலான்னா, வாழ்க்கைய வாழ்ந்துற முடியும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனா ஒரு திருநங்கைக்கு ஒரு வீடு கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ எளிதா, அது வாடகை வீடா இருந்தா கூட கிடைக்கிறது அவ்வளோ எளிதானது இல்ல.
உண்மைதான். ஆமாங்கக்கா.
அதே மாரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்க வந்து ம் பெருவாரியான பணத்த செலவு பண்ணி தான் தன் பாதுகாப்பு, இந்த விஷயங்களுக்காக பணத்த செலவு பண்ணி தான் அவங்க பண்ண வேண்டியது இருக்குது.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அந்த பெரும் பண தேவைக்காக என்ன பண்றாங்க அப்படின்ட்டாக்கா, அ மற்ற இப்போ கு வேலைக்கே போனா கூட பெரும் பண தேவையை பூர்த்தி பண்ற அளவுக்கு பெரிய விஷயம் சம்பளம் தரமாட்டாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அப்ப என்ன பண்றாங்க அப்படின்ட்டாக்கா, அ இந்த மாதிரியான பாலியல் தொழில் அந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து வந்து பண்ற மாரி ஒரு சூழ்நிலை வ இருக்குது.
சரிங்கக்கா. வருது. சரிங்கக்கா.
அது எதார்த்தம்.
சரிங்கக்கா.
ஆனா, இத நான் வந்து நான் ஆதரிக்கல. அந்த இந்த விஷயங்கள நான் ஆதரிக்கல.
ஆதரிக்கல. ம், ம்.
உண்மையிலேயே மனித பிறப்புல வந்து நம்ம வந்து ஆறு அறிவு படைச்சவங்க அப்படின்னா, நாம தனித்துவமா அ முன்னுதாரணமா கூட இருக்க வேணாம்.
சரிங்கக்கா.
தனித்துவமா வாழ்றதுக்கான வாய்ப்ப நம்ம ஏற்படுத்திக்கணும்.
ஏற்படுத்தணும். ம்.
ஒரு பெண் வந்து ரூ. ஐயாயிரம் அப்படின்னா கூட அந்த ஐயாயிரம் ரூபாய்ல வந்து அ மாதம் முழுவதும் குடும்பம் நடத்தும்போது, நாம நம்ம த நமக்கான குழந்தைகள் அப்படிலாம் யாரும் கிடையாது.
ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டாக்கா, அதுக்கான ஒரு குறைந்தபட்ச அந்த பணத்தை வச்சுக்கொண்டு வாழ்ற அந்த இடத்துக்கு வந்து தன் தேவைகள குறைச்சிக்கிட்டு, இயல்பா மற்ற மனிதர்கள் மாதிரி வாழணுங்கிறது என்னுடைய அ கருத்து.
சரிங்கக்கா. சரிங்கக்கா. ம். கருத்து. சரிங்கக்கா.
அது உண்மதான். நீங்க கேட்கறது. இப்ப நெறைய இப்ப படிச்சிருக்காங்க.
சரிங்கக்கா. எ ஆமா. ஏன்னா ஏன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அச்சப்படுத்துற மாரி இருக்குங்க்கா.
நெறைய சமாச்சாரம். ம், ம்.
அதாவது ஏதாவது பேசிடுவாங்களோ, ஏதாவது வார்த்தைகள் சொல்லிடுவாங்களோ, நம்மகிட்ட இப்ப இல்லையே, குடுக்குறதுக்கு இல்லையே, என்ன என்ன சொல்லுவாங்களோன்னு ஒரு அச்சப்படுற மாரி, இது நான் ஏன்னா இயல்பா நானே அத அனுபவிச்சிருக்கேன்.
ம். ம். ஆ. ம், ம்.
அதனால தான் நான் கேட்கிறேன். அது அதுலருந்து கொஞ்சம் மாறி வரணும்னா என்ன செஞ்சா மாறி வருவாங்கக்கா?
ம். ஆ சுய தொழில், அடுத்தது புரிதல்.
சரிங்கக்கா. புரிதல்.
இந்த சமுதாயத்தில நம்மளுடைய தகுதி எந்த விதத்திலயும் திறமையும், தகுதியும் எந்த விதத்திலயும் அ சா சாதாரணமானது கிடையாது.
ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அ நம்ம வாழ்றதுக்கு நம்ம சரியா ஒரு பாதை தேர்ந்தெடுத்து பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு புரிதல் முதல்ல அவங்ககிட்ட இருந்து வரணும்.
வரணும். ம்.
அந்த புரிதல் இல்லாத வரைக்கும், அவங்கள பொறுத்தவரைக்கும் பணம் மட்டுமே தான் பிரதானமா நெனச்சுக்கிட்டு, அதனால ஏன்னா ஒ ஒரு திருநங்கைய எவ்வளவோ திருநங்கைகள் இருக்காங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா. ஆமாங்கக்கா.
ஒரு திருநங்கைய நம்ம திருத்துறதுக்கு இப்ப நெறைய பேரு இருக்காங்க.
ஆமா. இருக்காங்க.
அவங்க எல்லாருக்கும் அந்த புரிதல் இருந்து படிச்சிருந்தாலும் கூட புரிதல்ன்னு ஒண்ணு இருந்ததுன்னா, நிச்சயமா அ அதிலிருந்து மீண்டு வெளியில வந்துட்டா, இயல்பான மனிதர்கள் போல இருக்கலாம்.
இருக்கணும். இருக்கலாம்.
ஒண்ணு, ரெண்டு பேர் வந்து முன்னுதாரணமா இருக்கிறதுனாலயும், தெ புரிதல் இருக்கிறதுனாலயும் எல்லாத்தையும் அ நம்ம வந்து திருத்த முடியாது.
அந்த மாரி.
அதே போல ஆண் பெண்கள்லயும் இந்த மாதிரியான வி விஷயங்கள் இருக்குது.
இருக்காங்க, இருக்காங்க. இருக்காங்க.
இப்ப அவங்கலாம் நம்மளால திருத்தவா முடியுது? அது போல தான் இதுவும்.
முடியாது, முடியாதுக்கா. <laughs>
அது காலம் கால மாற்றத்த கொண்டு வரும்னு நான் நம்புறேன்.
மாற்றது. இல்ல இதுக்கு அரசு ஏதாவது செஞ்சா எ- என்ன செயல் திட்டங்கள் வச்சிருந்தா அது மா- மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்கக்கா?
சுய தொழில் வந்து செய்யறதுக்கு அ ஏற்பாடு ப செய்து குடுத்து, அந்த சுய தொழில் செய்கிறவங்க வந்து தேவையில்லாம மற்ற தே தேவையில்லாத வகையில பணத்த சம்பாதிக்கிற மாரியான இடத்துக்கு போகக்கூடாது.
கி- அதிக வாய்ப்பு கொடுக்கணும். ம். சரிங்கக்கா.
அதில என்ன வருதோ அததான் நீங்க பண்ணணுங்கிற மாரி ஒரு கட்டுப்பாட்டையோ, ஒரு உறுதியையோ வந்து அரசாங்கம் பண்ணினா, அவங்க வந்து கட்டாயம் அந்த தொழில் மட்டுமே பார்ப்பாங்க.
சரிங்கக்கா. பண்ணா. சரிங்கக்கா.
இல்லைன்னா நீங்க சுயதொழில் வாய்ப்பு பண்ணி குடுத்தாலும் திரும்ப மறுபடியும் அதுக்கு போறதுக்கான சூழல் தான் உருவாகும்.
வருவாங்க. இப்போ உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த இது அதெல்லாம் எப்ப இப்போ சின்ன வயசுலேருந்தே அந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டா எப்படிங்கக்கா?
ஆமா. ஆமா. என்னுடைய ஒண்ணாம் வகுப்பு படிக்கும்போதுலேருந்து ஆன்மீக பற்று உண்டு.
ஏன்னா கோயில் கட்டி. சரிங்கக்கா.
இந்த பிரபஞ்சம் வந்து எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பையும் தர்றதில்ல.
சரிங்கக்கா.
எனக்கு ஒரு வாய்ப்ப நல்கியது. அந்த வாய்ப்பு ஆன்மீகத்தில் ரொம்ப எனக்கு நம்பிக்கை, ஈடுபாடு. இன்னும் ஏழாம் ஏழாம் வயதிலிருந்து முருகப்பெருமான் ரொம்ப எனக்கு விருப்பப்பட்ட ஒரு கடவுள்.
ஓ! சரிங்க.
அப்போ முருகனை மட்டுமே ஆராதிக்கிறது இது இதில் இருந்தது. இப்போவும் நாங்கள் கட்டியிருக்கிற இந்த பட்டத்தரசி கோப்பெருந்தேவி கோயிலில் வந்து நம்ம முருகப்பெருமானையும் வச்சு நான் வந்து குடமுழுக்கு பண்ணினேன்.
சரிங்கக்கா. சரி.
அப்போ அந்த அளவுக்கு வந்து எனக்கு பற்று.
சரிங்கக்கா. சரி.
முருகன் இல்லாமல் ஒரு இது இருக்காது. என்னுடைய வழிபடுற பூஜை அறையிலையும் அது இருக்கும்.
இருக்கும்.
இது காமதேனு, தேவலோக கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
சரிங்கக்கா. ஓ! சரிங்க, சரிங்க.
கோயில் உருவாக்கம் வந்து கிட்டத்தட்ட
சரிங்கக்கா.
முப்பத்தி மூன்று நான்கு வருடங்களை வந்து இந்த கோயில் உருவாக்குறதுக்கு முயற்சி.
சரிங்கக்கா.
கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் நான் தேர்தலில் நின்னதுக்கப்புறம் தான் குடமுழுக்கு பண்ணேன் நான்.
ஓ! சரி, சரிங்கக்கா.
அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுமான பணிகள் நடந்துக்கிட்டே இருந்தது.
நடந்துட்டு இருந்தது.
ஒரே சமயத்தில் கட்டுமான பணி நடக்கலை.
நடக்கல.
கிட்டத்தட்ட இருபது வருடம். ஏன்னா அதான் நான் சொன்னேன், நான் வாழ்கிறதுக்கே வந்து ஊர் வந்து ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்கும்போது இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க.
சரிங்கக்கா. ஒத்துழைப்பு குடுப்பாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக செய்து அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் தேர்தல் நின்ன பிற்பாடு தான் நான் வந்து குடமுழுக்கு பண்ணினேன்.
சரிங்க. இந்த கோயில் பண்ணீங்க.
ஆமாம்.
சரிங்கக்கா, சரிங்கக்கா. இங்க வேற வந்து இப்ப நீங்க ஆதரவற்ற முதியோர் இல்லம் வச்சிருக்கீங்க இல்லைங்களாக்கா? இது எப்படி தொ தொடங்கி இது எப்படி போயிட்டு இருக்குங்கக்கா?
ஆதரவற்ற முதியோர் இல்லம் ஒரு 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 மனிதனுடைய பிறப்பு வளர்ந்து வர அந்த சூழல்ல ஏதோ ஒரு நெருக்கடியினால, ஏதோ ஒரு குடும்ப தேவைகள்னாலேயோ, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையினாலேயோ, அந்த வயதான ஒரு காலத்துலேயும் சரி, இல்லை வயது இருக்கிற ஒரு காலத்துலேயும் சரி, என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க.
சரிங்கக்கா. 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 சரிங்க. சரிங்கக்கா.
அப்போ அவங்க போகிறதுக்கான இடம் தெரியாது.
சரிங்கக்கா.
இப்போ வயதான நேரத்தில் ஒரு பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்கிறதுக்கான ஒரு ஒரு ஆசையும் இருக்காது.
இருக்காது.
ஒன்று தேர்ந்தெடுக்கிறது ஊரை விட்டு எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கிற ஒரு சூழ்நிலை, அல்லது வந்து உயிரை மாய்ச்சிக்கிற ஒரு சூழ்நிலை தான் வயதானவர்களுக்கு இருக்கும்.
சரிங்கக்கா. சரி. ஆமாங்கக்கா.
அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் ஒரு நிவாரணமாக இந்த மாதிரி ஒரு வள்ளலார் வழியில் நம்ம வந்து பசி ஆற்றக்கூடிய ஒரு விஷயத்தை செய்தோம்னாக்கா அந்த கோபம் இருக்கிற வரைக்கும் இங்கே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
எத்தனையோ பேர் அந்த மாதிரி வந்து தங்கி பத்து நாள் பதினஞ்சு நாள் தங்கிட்டு சாப்பிட்டுட்டு கோபம் குறைஞ்சதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தோடு போய் சேர்ந்துருக்காங்க.
சேர்ந்துக்குவாங்க.
என்னுடைய வேலை முதியோர் இல்லத்தை நடத்தி முதியோர் இல்லத்தை பெருக்குவது அல்ல, அந்த உயிரை காப்பாற்றி வைக்கணும்.
நல்லா. ஓகே.
அவங்க அதுக்கப்புறம் போய் குடும்பத்தை சேர்ந்துக்கிறதும் அதுக்கு மேற்கொண்டு அவங்க வாழ்கிறதும் அவங்க பொறுப்பாக இருக்கும்.
ஆ.
அப்போ நாம் ஒரு நல்ல விஷயம் பண்ண மாதிரி இருக்கும்.
சரிங்க.
அவ்வளோதான்.
உண்மதான். சரிங்கக்கா.
ம் சரி.
கோயில பார்க்கலாங்க்கா.
அக்கா, இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன? அதோடைய வரலாறு என்னன்னு சொல்றீங்க?
இந்த கோயில் வந்து ராஜராஜேஸ்வரி திருக்கோயில்.
சரிங்கக்கா.
தமிழில் வந்து பட்டத்தை அருள்மிகு பட்டத்தரசி கோப்பெருந்தேவி.
சரிங்கக்கா.
இந்த கோயில் ஒரு ஏற்கனவே வந்து ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஒரு அம்பாள் கோயிலாக தான் இருந்திருக்குது.
ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இது வந்து இந்த கோயில் உருவாகிறதுக்கு குரங்காண்டி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர், அவருடைய சொத்து தான் இங்கே இருக்கிற எல்லா சொத்தும் அவருடைய தான்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அந்த வகையில் இந்த கோயில் வந்து அந்த அவருடைய மறுபிறப்பாக தான் பார்க்குறாங்க. நானும் சரி, இந்த கோயில் உருவான தகவலும் அப்படி தான் மக்கள் பார்க்குறாங்க.
இதான் சரிங்கக்கா. சரிங்கக்கா.
இந்த கோயில் தானத, அதாவது வந்து கோப்பெருந்தேவி, கோன்னா அரசன் அல்லது அரசி குறிக்கும், பெருந்தேவின்னா அரசிக்கு அரசி, அந்த மாதிரி அதான் ராஜராஜேஸ்வரின்னு சொல்லி சொல்கிறது.
ஆமாங்கக்கா. ஆமாங்க.
அப்போது இந்த கோயில் மற்ற நான் அண்ணன் அண்ணன் seeman மாதிரி நானும் வந்து மாற்றி யோசிக்கக்கூடிய திறன்.
சரிங்கக்கா.
கோயில் அப்படின்னா அரசி அரசன் அப்படின்னா மக்களை பாதுகாக்கிற ஒரு இடமா இருக்கணும்.
ஆமாங்கக்கா.
உண்டியல் வச்சு பணம் வாங்கிக்கிற மாதிரியான கோயிலாக இது இருந்துடக்கூடாதுன்ட்டு தான் உலகத்தில் உயரமான சிலையை கொண்ட கோயிலை பார்த்துருக்கலாம், பரப்பளவில் பெரிய கோயிலை நீங்கள் பார்த்துருக்கலாம்.
இருக்கக்கூடாது. சரிங்கக்கா.
உலகத்திலேயே தான தர்மத்துக்குன்னு ஒரு கோயில் வந்து இது வரைக்கும் இல்லவே இல்லை.
சரிங்கக்கா.
அப்படி ஏன் ஒரு கோயில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த தெய்வீக அமுதசுரபின்னு சொல்லிட்டு மாதந்தோறும் இந்த பௌர்ணமி நாளில் இந்த அமுதசுரபியிலிருந்து நம்ம அரிசி ஏழைகளுக்கு அரிசியாக படி அளக்கிறோம்.
ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா. ஆ.
அதோட பதினெட்டு வகையான தான தர்மங்களும் பண்ணுறோம்.
ஆ.
எல்லா தானமும் இது வரைக்கும் பண்ணியாச்சு. நான் என் விருப்ப பிரகாரம் பூமி தானம் மட்டும்தான் நான் இது வரைக்கும் பண்ணலை.
சரிங்கக்கா. சரிங்க.
அதனால் சிறப்பு தான தர்ம கோயில்.
கோயில்
இந்த கோயில் வந்து சிறப்பு என்னென்னா தான தர்மத்துக்கான கோயில். ஏழைகள் எல்லாம் இன்னும் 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 ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் மக்கள் கூடிடுவாங்க.
கூடுவாங்க.
எப்போதும் வந்து சந்திர பகவானை சந்திரத்தை சந்திரனுக்கு வந்து சேட்டலைட்லாம் போய் போயிருக்குது.
சரிங்கக்கா.
ஆனால் நம்ம என்ன கடவுளாக தான் பார்க்குறோம்.
ஆமாங்கக்கா.
அதனால் சந்திர பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் தான் என் விரதத்தையே நான் முடிச்சுக்குவேன்.
சரிங்கக்கா.
அந்த மாதிரி இயற்கைக்கு அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், கடவுளாக இருக்கட்டும் அல்லது இயற்கையாக இருக்கட்டும், இயற்கையை வணங்குறது நம்ம முன்னோர்களுடைய பண்பு.
ம் சரி. முன்னோர்கள், ஆமாம், தமிழர் மரபு தாங்க.
அந்த வகையில் சந்திர பூஜை பண்ணிட்டு தான் என்னுடைய விரதத்தை நான் முடிச்சுக்குவேன்.
வழிபாடு மாதம் பௌர்ணமி அன்று வழிபாடுங்களா?
மா மாதந்தோறும் பௌர்ணமியில் வழிபாடு.
சிறப்பு வழிபாடு. சரிங்கக்கா.
சித்திரை பௌர்ணமியில் வந்து அ முடிசூட்டு விழா.
ஓ!
அம்பாளுக்கு வந்து பட்டாபிஷேகம்னு சொல்லக்கூடிய முடிசூட்டு விழா நடக்கும்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அ பதினெட்டு நாள் நடக்கும் அந்த திருவிழா.
சரிங்கக்கா.
அ கொடியேற்றம் தொடங்கி இப்போ வரக்கூடிய அமாவாசையில கொடியேற்றம்.
ஓ! சரிங்கக்கா.
அந்த கொடியேற்றம் பண்ணிட்டு பதினெட்டு நாள் வந்து தான தர்மம் பண்ற அ திருவிழா தொடர்ச்சியா நடக்கும்.
சரிங்க.
அதில பதினெட்டாவது நாள் முடிவுல வந்து ப ப பதினாறாவது நாள் முடிவுல வந்து பதினேழு, பதினாறு அப்படி வரும்.
சரிங்கக்கா.
அந்த எண்ணிக்கையினுடைய அடிப்படையில அ சித்ரா பௌர்ணமியில பட்டாபிஷேகம்னு சொல்ற முடிசூட்டு விழா.
நடக்கும்.
அ ஒரு உலகத்தை ஆளக்கூடிய தெய்வம். ஒரு நெல் உலகை ஆளும். அந்த அடிப்படையில இந்த தெய்வம் இந்த உலகத்தை ஆளும் அப்படிங்கிற அடிப்படையில அ திருவிழா. அ மாதந்தோறும் பௌர்ணமி நாள்ல அரிசி படி அளக்கிறது, மற்ற தான தர்மங்கள் பண்றதெல்லாம் மாதம் ஒரு பௌர்ணமியில அ கண்டிப்பா நம்ம பண்ணிட்டுருக்கோம்.
சரிங்க.
உறுதியா பண்றோம்.
உங்களுடைய அரசியல் பணியும் சரி, ஆன்மீக பணியும் சரி, தொடர்ச்சியா வந்து மென்மேலும் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பெருநெருப்பு டீம் சார்பா நாங்க மனமார வாழ்த்துக்கிறோம் அக்கா.
ரொம்ப நன்றி. இந்த பெருநெருப்பு சேனல், இந்த பட்டத்தரசி கோப்பெருந்தேவியினுடைய அருளால, அ நான் வணங்கக்கூடிய இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கையினுடைய அருளாலையும் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறணும்.
ம்.
ஏன்னா கோயில்ல நான் கொடுக்கக்கூடிய இது ஒரு ஆறு, ஏழாவது பேட்டின்னு நினைக்கிறேன் நானு.
சரிங்கக்கா.
அ பெருநெருப்பு சேனல் வந்து எல்லா பக்கமும் பரவட்டும் அப்படிங்கிறது என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டுக்களும், வாழ்த்துக்களும்.
ஆமா. ஆமா. சரிங்கக்கா.
அ இந்த இதில வந்த உறுப்பினர்களுக்கும், அ பெருநெருப்பு சேனலுக்கும் நன்றிகள்.
சரிங்க. நன்றி, நன்றி. நன்றி.